திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 62வது திருப்பதிகம் திரு பிரம்மபுரம். திருமுறை 3 117வது திருப்பதிகம். சீர்காழி 12 பேரிலே திரு பிரம்மபுரம் ஒன்று. அந்த பதியே திரு மாலை மாற்று அப்படின்னு சொல்லக்கூடிய அருமையான பதிகம். எப்படி மொழி மாற்று பண்ணாரோ இந்த இடத்துல மாலை மாற்று எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மாலை எப்படி தொடுப்பாங்கன்னா, முதல்ல ஒரு வண்ணம் இருக்கும், அந்த வண்ணத்திலேயே இன்னொரு வண்ணம் இருக்கும், திரும்ப இதே போல் எதிர்பதியும் ஒன்று போல இருக்கும். அதுபோல் ஒரு பாட்டு. இந்த பதிகம் எப்படிப்பட்ட அருமையான பதிகம்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, யாமாமா நீ யாமாமா யாழி காமா காணா கா காணா காமா காளியா மாமாயா நீ மாமாயா அப்படின்னு வருது வச்சுக்கோங்க. இதை நீங்கள் இப்படி ரிவர்ஸில் நீங்கள் போடும்போது அப்படியே இதே மாதிரி அடுத்த வரி போடுறார். யாமா நீ யாமா மாயா நீ காமா கா நா கா. இது அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி எதிர்பூதியாக படித்தாலும் அதே போல் பொருள், இப்படி முதலிருந்து படித்தாலும் ஒரே பொருள். இது உண்மையிலேயே இந்த ஏதோ ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் வேணால் சொல்லலாம். இப்படி படித்தாலும் ஒரே மாதிரியான உச்சரிப்பு அந்த வார்த்தைக்கு வரும் அந்த பக்கம். ஆனால் ஒரு பதிகம் முழுவதுமே இந்த மாதிரி பாடியிருக்கக்கூடிய அற்புதம் இருக்குது இல்லையா, அது வந்து ரொம்ப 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 அற்புதம். அதனால் இரண்டு வரி தான் அதே பொருள் தான் அடுத்த இரண்டு வரியுமே. ஆனால் அது இந்த வரி எழுதுனது நேர் எதிர்வாகிலிருந்து எழுதியிருக்காங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய அற்புதமான இது. நீங்கள் புத்தகத்தை வச்சு படித்தாதான் இந்த பாட்டினை நம்ம இதனுடைய இன்பம் விளங்கும், இல்லைன்னா முடியாது. அதான் மாலை மாற்று. அது இறுதி வரையிலும் போகும், இறுதியிலேருந்து திரும்ப தொடக்கத்துக்கு வந்துடும். அதை மாதிரி பாடியிருக்கார். இந்த மாதிரி ஒரு அருமையான பாட்டு. அதான் முதல்ல வந்து இந்த யாமாமா நீ யாமாமானா, நீ வந்து ஆன்மாக்களாகிய நாங்கள் கடவுள் அப்படின்னு சொன்னால் யாராவது ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு கேட்குறார். அதுதான் நம்ம சைவ சித்தாந்தம். சிவம் ஆகுதல் அல்ல, சிவமாம் தன்மை பெறுதல். ஆக நம்ம எப்படி அப்படின்னு சொல்கிறாருன்னா, அந்த யாமா அப்படின்னா அந்த ஆன்மாக்கள், அது நாங்கள் தான் அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. அப்போ நீயே ஒப்பில்லாத கடவுள், அதுதான், இதுதான் உண்மை. அதுதான் அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, இந்த பேரி அப்படி சொல்கிறாங்க, இந்த பேரி யாழ் அப்படி சொல்கிறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட அந்த வீணையை வச்சிருக்க வாசிக்கக்கூடிய பெருமானே, நீ அழக, நீ பார்க்க அவ்வளவு அழக, கட்டழக சொல்கிறார். உனக்கு பகைக்கக்கூடிய ஒரு பொருள் கூட அந்த சிவன் பெருமானை சாஞ்ச உடனே, ஏன்னா பாம்பும் நிலவும் பகை தீர்த்து உடன் வைத்த பண்பா போட்டி. அந்த எதிர்த்து வந்தவனும் நட்பாயிடும். அதான் விஷத்தையே சுவாமி அமுதமாக்கிட்டார். அப்படிப்பட்ட பெருமானே, அதான் இந்த மாதிரிலாம் உன்னை காண முடியாத உனக்கு உன்னுடைய இந்த இருப்பு, உன் உருவம் இவ்வண்ணன் என்னை யாராவது காண முடியுமா? அது மாதிரி காண முடியவே முடியாது. அது மாதிரி நீ காமனை அந்த மன்மதனையும் நீங்கும்படியாக செய்த இப்படிப்பட்ட பெருமானே நீ அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பகுதி. அந்த லக்ஷ்மியினுடைய கணவனாருடைய அந்த திருமாலினுடைய நிலையிலையும் சுவாமி எல்லாமா இருக்கார், அவர் இல்லாத இடம் இல்லை அங்கிறதையும் சொல்றார் சுவாமி. ரெண்டாவது பாடல் அதில் என்ன, வேள்வி வடிவாக இறைவன் இருக்கிறார். அதுதாங்க ஏன் சொல்றார். அது எல்லாத்துக்கும் முடிவான யாழ்களை எல்லாம் வாசிக்கூடிய பெருமான் அடியார்களுக்கு அருள வரும் பொழுது உருவத்திருமேனி கொள்பவன். அதுதான் அங்கே இருக்க விஷயம். இப்போ சதாசிவம் மகேஸ்வரம்லாம் நமக்கு தெரியும், அரு உருவமாக இருக்குது சதாசிவம் லிங்க ரூபம், மகேஸ்வரம் அந்த அமையப்பர் ஒரு சொரூபமாக இருக்குது. அந்த மாதிரி இறைவன் வந்து நமக்கு அருள்வதற்காக தான் உருவத்திருமேனி எடுத்து வர்றார். அந்த மாதிரி சங்கார காலம் வரும் பொழுது அனைத்து உயிர்களுக்கும் தாயையாகி அப்படியே காக்கிறார் சாமி. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர் அந்திப்பூ மாலை அணிந்தவர், தாருகாவனத்து முனிபத்தினிகளுடைய அந்த கர்வங்களை எல்லாத்தையும் அப்படியே அவங்கள தலை குனியும்படி செய்தார், தலை கர்வமெல்லாம் நீங்கும்படி செய்தார். அப்படிப்பட்ட சீர்காழி திருத்தலத்தில் வீற்றிருக்க பெருமான் அந்த எல்லா விதமான துன்பங்களிலிருந்து நீ காப்பாத்துப்பா அப்படி சொல்லி ரெண்டாவது பாட்டு பாடுறாரு. மூணாவது அந்த தாவா மூவானா அந்த அழிவுங்கிறது இல்லை, மூப்புங்கிறது இல்லை அப்பாவுக்கு. அதான் தாவா மூவா. தானா காக்கா அப்படின்னா தசகாரியங்கள் அடையும் பொருளாக தச பத்து, அந்த 10 செயல் இல்லை, அவர் 1000 செயல் செய்கிறார். ஒன்றா ரெண்டா ஒரே நேரத்தில் பல கோடி வேலைகள் செய்யக்கூடிய எளிமையாக செய்யக்கூடிய பெருமான். அப்படிப்பட்டவர் சீர்காழி தலத்தில் இருக்கக்கூடிய பெருமான், முன்னோன் முதல்வன். இப்படி எல்லாரும் 5 அடுவாங்க சுடுகாடுன்னா, ஆனால் அதில் இவர் அப்பா நம்ம அப்பா நள்ளிரவில் நடனம் நற்றம் பயின்றாடும் நாதன். அப்படி பக்கம் மாண்பு வடிவனன். இந்த ஐராவணம்ங்கிற ஆணை இருக்குது, அந்த ஆணை இருந்தாலும் ஆணையர் ஏறுறாரு. இப்படிப்பட்ட பெருமான் அவனுடைய கொடை அவன் அழிக்கணும்னு நினைக்கிறது எப்படின்னா கடல் போல பறந்திருப்பார் அவருடைய மனம். அப்படிப்பட்ட ஒரு பெருமான் யாராலையும் சுகத்தை போல கொடுக்க முடியாது. எதுவாகினும் சாமி தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்கிறார். அந்த நமக்கு மரணங்கிறது கூட அது யமகணங்கள் வராது, சிவகணங்கள் தான் வரும். அப்படி காப்பாற்றுவார் சாமி. அதெல்லாம் சொல்கிறார்.
அது மாணிக்கம் போன்ற ஒளி வீசக்கூடிய பெருமானே, இந்த வரங்கள் எல்லாத்துக்கும் தந்து அருளக்கூடிய பெருமானே, எல்லா வரம் வேணும். அது இறைவன் வந்து வழிபாடு பண்ணும்போது அதுக்கு முக்தியை விட பெரிய வரம் ஒன்றும் இல்லை. அதுதான் உயர்ந்த நிலை. அந்த நிலைக்கு ஆசைப்படணும். எல்லா தரையும் எனக்கு இது வேணும் அது வேணும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனால் அது நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருப்போம், பல பிறவி எடுப்போம், அதே நிலையில தான் இருப்போம். அதுக்கு மேல் நிலைக்கு நம்மளால் வர முடியாது. அதுதான் அங்கே கூடிய முக்கியமான கருத்து. அப்போ இதெல்லாம் ஒரு கால இலையில திரும்ப திரும்ப நமக்கு அந்த ஆசைகளாகவும் நிறைவற்ற தன்மையும் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த உலக பொருள்களால் நமக்கு நிறைவு அடைய அதுக்கு சக்தி கிடையாது உலக பொருள்கள். அதனால் அதையே நம்ம கேட்டு இச்சை பெற்று வாங்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் நமக்கு நிலையில்லாத வாழ்க்கை தான் கிடைக்கும், நிலையான வாழ்க்கை கிடைக்காது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுக்கு நாலேஜ் என்ன, அதுதான் நல்ல அறிவு வரணும்னு சொன்னால் உன்னை தவிர நீ தான் நிலையானவர் என்றும் இருக்கிற. அது ப்ரூவ் ஆகுது இல்லையா? இப்போ மார்க்கண்டேயன் பார்த்த பெருமான் நம்மளும் பார்த்துன்னு இருக்கோம். அப்போ எத்தனை யுக யுகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவருக்கு முன்னால் எத்தனை, அப்போ இவ்வளோ யுகங்களாக இருக்கிறாரு. இப்போ இவரை பிடிச்சா நம்ம நிலையாக இருக்கலாமா? இல்லை இந்த உலக வச்சை வழியில் நடந்துட்டு நம்ம நிலையான வாழ்க்கையை தேட முடியுமா? முடியாது. அதனால் நிலையானவர்கிட்ட போனால் தான் நிலையாக இருக்க முடியும். இதுதான் ஒரு பெரிய ரகசியம். அப்படிப்பட்ட பெருமானே, முன்னை பழம்பொருளை, முன்னை பழம்பொருளுக்கெல்லாம் முன்னை பரம்பொருளாக இருக்கக்கூடிய பெருமானே, ஐம்பூதம் உங்கள் வடிவமாக இருக்கிறவரே அப்படின்னு சொல்லி மூணாவது பாட்டை நிறைவு சொல்கிறார். அதான் அந்த கொடையில் கடல் போன்றவரம், அதான் ஆழி அப்படின்ற தானா ஆழி அப்படி சொல்கிறாரு. அதை நீ வா வாயா காயாளி அப்படின்னு சொல்கிறார். அது இன்னும் மறவாத மனம், அதுதான் ரொம்ப முக்கியம். இறைவனிடத்தில் நம்ம கேட்கறது தான் இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் அப்படிங்கிறார். நம்ம பெரிய மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய பெருமான், பெரிய வீணையை வைத்து மிக நல்ல வீணை மீட்டக்கூடிய பெருமான், இந்த பிறவி துன்பமெல்லாம் அடையாதவனும் காத்தருள் பெருமான், தேவர்களுக்கும் துன்பம் அடையாதவாறு மேரு மலையை வில்லாக வளைத்து முப்புறத்தையும் அழித்த பெருமான், அந்த சீர்காழி திருத்தலத்திலே வீற்றிருக்க பெருமான், அப்படியே அண்டமெல்லாம் பரவி நிறைந்து இருக்கக்கூடிய பெருமானே, நீ விரைந்து வரணும் வரணும். அதான் காயா பாபா நீ, இந்த பாட்டு அப்படி பாடணும். பாபா நீ அப்படி பாடுறார். குழந்தை இல்லையா, அப்படி பாடு. இதெல்லாம் வந்து உண்மையிலே இதெல்லாம் நாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் இதெல்லாம் வெளிநாட்டில் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பொயட்ரி இருந்ததுன்னு சொன்னால் அவன் முக்குக்கு முக்கு அவன் புகழாரம் சூட்டுவான். நம்ம என்ன பண்ணுறோம், முக்குக்கு முக்கு எந்தெந்தமோ ஒன்றுத்துக்குமே இல்லை. ஒரே ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ஒரு ஏர்போர்ட்டாவது நம்ம நால்வர் பெருமக்கள் பேர் வைக்கலாமே. சரி, ஏதாவது ஒரு சின்ன பேருந்து நிலையத்துக்கு ஒன்றுத்துமே மறந்துட்டானுங்களே. அவ்வளோ இவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி அவராலையும் செய்ய முடியாததை அப்படியே மறக்கடிச்சிட்டாங்களே நம்ம மக்கள்கிட்ட.
கொண்டு செலுத்தாதது நம்ம சிவனடியார்களுடைய குற்றம்தான். நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா பெரிய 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 மடாதிபதிகள், பெரிய பெரிய சிவனடியார்கள், அவங்க பாடுனா அவங்க பேசுனா அவ்வளோ கூட்டம் வரும் அப்படி. ஆனால் என்ன காரணம், சமுதாயத்தை மாற்றி அமைக்கணுங்கிற ஒரு ஆசை அவங்களுக்குள்ளே வரலையேங்கிறது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது ஏன்? அதுதான் திருவருள், அதுதான் நம்முடைய தவக்குறைவு. இல்லைன்னா எங்கேயோ இருக்கு, ஒன்றுமே இல்லாததெல்லாம் நம்பர் ஒன்னாக போய்கிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய விஷயங்கள் உள்ளே அழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு நம் பெருமையே தெரியாமே நம்ம காலம் தள்ளிக்கிட்டு இருக்கோம். அது அஞ்சாவது பாட்டு. அதாவது யாக்காலாமே யாக்காளி, அதாவது எல்லாவற்றிற்கும் எவற்றிற்கும் அப்படின்னு சொல்கிறார் சாமி. என்ன ஒன்று இல்லை பாரு, அப்படிப்பட்ட பெருமான் அவர். கால எல்லாத்துக்கும் கர்த்தா அவன் தான் மூலம், அவர் எல்லாத்துக்கும் மூலம் அவர் தான். அவர் எப்படி இருக்காருன்னா அந்த எள்ளுல எண்ணெயாக இருக்கார். அதான் நுண்ணியோன் காண்க. அண்டமெல்லாம் பரவி இருக்கார், அண்டத்துக்கு அப்பாலும் இருக்கார், அணுக்குள்ளேயும் இருக்கார், யாராலையும் இருக்க முடியுமா? நுண்ணியன் கான். அதே நேரத்தில் பருமன், அப்படி அண்டத்தையும் இருக்கார், அண்டத்துக்கு அப்பாலும் இருக்கார். எள்ளில் எண்ணெய் போலவும் இருக்கார், புறத்துலையும் இருக்கார், அப்படியே நிறைந்து இருக்கார். இப்போ இந்த மாதிரி தான் சிவத்தை வழிபடணும். சிவத்தை நம்ம வந்துங்க ஒரு கால எல்லையில் சிவரூபங்கள் எல்லாமே நம்ம வந்து எப்படி சொல்கிற விவேகங்கிற ஒன்றை வைத்து அப்படியே அந்த அன்பு பிடியில் அகப்படும் மலையை நம்ம ரசிக்கணும். அது அந்த அகண்ட தேகத்தை நம்ம பார்க்கணும். அதான் கடல் போல் மேனின்றாரு சம்பந்தர். அப்போ அவர் நம்ம அந்த நிலைக்கு போய் ஒரு ஆனந்த நிலையில் போய் அப்படியே பரவி உலகெல்லாம் நாமும் நிறைஞ்சி பேரண்டமெல்லாம் நிறைஞ்சிருக்க மாதிரியும் சுவாமியை வந்து அந்த மாதிரி பார்க்கணும். அதான் ஆயிரம் கண் கொண்டு கண்டாருன்னு சொன்னார் இல்லையா? அதுபோல் நாம் உள்ளமெல்லாம் அந்த உடம்பெல்லாம் மயிர்கண்களெல்லாம் கண்களாகி மாறி ஐயனை ரசிக்கணும், அணுவணுவாக ரசிக்கணும், அப்படி அண்டமெல்லாம் ரசிக்கணும். அதுதான் நான் உயர்ந்த நிலை, ஞான நிலை. அப்படி இந்த சீர்காழி திருத்தலத்தை விட்டிருக்க பெருமானே, இந்த அறிவுக்கெல்லாம் மேம்பட்ட அறிவே சிவம். அவர் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் அறிவு பொருளாக இருக்கிறார் பெருமான். அதான் அதை நம்ம பயன்படுத்துறதே இல்லை. அறிவை பயன்படுத்தி அந்த கொடுக்கப்பட்ட அந்த பரீட்சை, கொடுக்கப்பட்ட பாடத்தை படிச்சிட்டோம்னு சொன்னால் அந்த வாழ்க்கை பாடத்தில் நம்ம எளிதாக நம்ம வெற்றி பெற்று அப்பாட்ட போயிடலாம். ஏன்னா நல்லாசிரியராக இருந்து செய்யக்கூடியது நம்ம அப்பா நமக்கு கொடுக்கக்கூடிய பாடங்கள், இதுதான் வாழ்க்கை. அதை நல்லா செம்மையாக செய்து வந்தோம்னா ஒரு காலையில முக்தி பேருங்கிறது தானாக விளைந்து கொலுங்கி கனிந்து இருக்கும்.
அப்படிப்பட்ட தாயாகியும் இந்த உயிருக்குயிராயிருந்து அன்னையாயிருந்து காக்கக்கூடியவர், அழிவில்லாதவர் அவர். ஆனால் நம்ம உள்ள உயிருக்கே இருந்தாலும் அமலன் விமலன், உயிரோடு இருக்கார். ஆனால் உயிருக்கு இருக்கக்கூடிய மும்மலம் அவருக்கு. அது மட்டும் இல்லாமலும் நல்ல இன் குரல் எழுப்பக்கூடிய அந்த கிண்ணறங்கள் வாத்தியங்களை எல்லாம் வைத்து அப்படியெல்லாம் வீணையெல்லாம் வாசிக்கக்கூடிய பெருமானே, நாங்கள் அப்படியே இருக்கக்கூடிய போது ஆமாம் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது சாமி, ஆனால் நீ தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பக்தி, அதான் பக்தி. அடுத்து ஆறாவது பாட்டு. ஆறாவது பாட்டில் சொல்கிறாரு, இந்த மார்க்கண்டேயர் வரார். யாருக்கு? யமனை வந்து, யமன் வந்து என்ன பண்ணுறாரு, மார்க்கண்டேயனை பிடிச்சிட்டு போகிறார். சிவபெருமானையை அப்படியே கெட்டியாக அவர் பிடிக்கிறார். அப்போ தான் சுவாமி என்ன பண்ணுறாரு, மார்க்கண்டேயருக்காக காலனை காலால் காய்ந்தார். அதுவும் கடும் குரலால் கண்டித்தாராம். அதுதான் ரொம்ப அற்புதம். நல்ல ஒரு சவுண்டு கொடுக்குறாரு நம்ம அப்பா மார்க்கண்டேயரை காப்பாற்ற. அதுலேயே அவன் பயந்திருப்பான். அப்புறம் தான் திருவடி அப்படியே காயிறாரு. அப்படி காட்டின நிமிஷமே காலன் வந்து அப்படியே விழுந்துடுறார். அந்த ஜனகாதி முனிவருக்கு நால்வர்களுக்கும் சிவகுருவாக இருந்து கல்லால மரத்திலே உபதேசித்து அந்த மெய்யுணர்வையும் சுவாமி செய்கிறார். அப்படிப்பட்ட இந்த சீர்காழி திருத்தலத்திலே மேம்பட்ட பரம்பொருளாக இருந்து அருளக்கூடிய பெருமான் அவர் வந்து மேகத்தையே வாகனமாக அப்படிப்பட்ட பெருமான். அவருக்கு என்ன இருக்குது, அவ்வளவு விரைவாக போகக்கூடிய எல்லா இடத்துலையும் அந்த எல்லா இடங்கள்லையும் திருக்கூட்டங்கள் எங்கும் எங்கும் நிறைஞ்சிருக்குமா. அப்படிப்பட்ட திருக்கூட்டத்திலையும் பெருமான் தன்னும் தானும் தன் அடியாரோடையும் மகிழ்ந்து இருப்பாராம். அப்படிப்பட்ட பெருமான் எட்டாவது பாட்டு. அது மாதிரிலாம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய பெருமான். ஏழாவது பாட்டு நம்ம பார்க்கணும். நீ யாமா நீயே யாமா தாவே நீ காணி தானே அப்படி பாடுறார். அப்படி பண்ணும்போது அது சொல்கிறார், உன்னை விட்டு நீக்கமில்லை. உமாதேவியை எப்போதும் மாதவ பாகனாக வச்சிருப்பார். அப்படின்னா உயிர்களை வந்து தன்னை சாரும்படி செய்து ஒப்பற்ற முக்தி பேர் கொடுக்குறாரு. அது ஈடு இணையா இல்லாத தயையுடையவர். ஏழிசை பெருமான், அவனுடைய வடிவம் ஏழிசையாக இருக்கக்கூடிய பெருமான். எங்களை எப்படியாவது காப்பாற்று சுவாமி அப்படி சொல்கிறார். அப்படிப்பட்ட உன்னுடைய நெஞ்சு எப்படிப்பட்டதுன்னா பேரன்பு உடைய நெஞ்சு, அப்படிப்பட்ட இடத்தை உடைய நெஞ்சை உடையவர் நீ. இந்த சீர்காழி திருத்தலத்திலே வீர்த்தலக்கூடிய பெருமானே, இந்த வேதங்களும் உபநிடதங்களுமாக எல்லாமாய் விளங்கக்கூடிய பெருமானே, அப்படிப்பட்ட எங்களை வந்து சுட்டெரிக்க வரக்கூடிய துன்பப்படுத்த எல்லா விதமான துன்பங்களையும் நீ அந்த துன்பத்தை நீக்கி அந்த துன்பத்தை கொன்று தள்ளி போட்டுருவ நீ அப்படி சொல்லி அருமையாக பதியத்தை இந்த எட்டாவது பாட்டு வந்துட்டோம்.
பாருங்க, இந்த ரெண்டே வரி தான். அந்த ரெண்டு வரியில் இவ்வளவு பொருள்களை செதுக்கிட்டு அதை அப்படியே திரும்பவும் அதையே படிக்க, அது ரொம்ப அற்புதம். அதுதான் ஒரு இதுலேருந்து ஆரம்பித்து முடிக்கிறாரு, திரும்ப முடிச்சதுலேருந்து முதலுக்கு வந்து அப்படியே முடிக்கிறார். அப்படியே மாறி மாறி பாடுறாரு குழந்தை. பா, இப்படிப்பட்ட பெருமான். எட்டாவது பாட்டு. அந்த பெருமானுடைய திருவடியிலே அந்த பேரன்பு செலுத்தக்கூடிய அந்த அடியவர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அப்படியே அவங்க எல்லாம் அவங்க எண்ணங்களை எல்லாத்தையும், அவங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையும் அந்த எல்லா கயிறையும் அந்த பாசத்தாளையும் எல்லாத்தையும் நீக்கிடுவார் சுவாமி. மானியுடைய தோலை அணிந்து பேரழகு இருக்கக்கூடிய பேரழகன் நம்ம அப்பா. அப்படிப்பட்ட தீவினைகள் எல்லாம் போனாலும், தீவினைகள் வந்தாலும் அதெல்லாம் நிறுத்தி காத்து அருளக்கூடிய பெருமான். நம்முடைய சிறுமையை கண்டு கூட சுவாமி அப்படியே பெரியோனாகி இருந்து சிறுமையை கூட அப்படி கண்டு இறங்குவார். அப்படிப்பட்ட பொறுத்தருள்வார். அப்படிப்பட்ட பெருமான். இந்த ராவணன் வந்து ஏழு இசைகளிலேயும் வல்லவன். அவன் செருக்குனால வந்து அவன் செய்த பெரும்பிழை கைலாயத்தை தூக்குனது. ஆனாலும் சாமி மன்னித்து அவனுக்கு அருள் இல்லையப்பா, அதுபோல் நான் செய்த பிழை கூட நீ வந்து ஏற்று அருணுப்பா அப்படி சொல்கிறார். ராவணனே அப்படி சொல்லி முடிக்கிறாரு. அடுத்து ஒன்பதாவது பாட்டு. ஒன்பதாவது காலே மேலே காணி காலி அப்படி சொல்லி ஒரு அருமையான பாட்டு அது. அதாவது காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அதாவது காலே, கால்னா காற்று, காற்றாகி அப்படி கலந்திருக்காரு. மறைப்பாற்றல் மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையே. அந்த மறைந்திருந்தே தான் மறைப்பாற்றல் தான் திருவருள் ஆற்றலாக மாறுது. யார் வந்து மறைந்திருந்து இந்த உயிருக்கு நல்லது செய்தாரோ அவரே அருளாற்றலாக வந்து அதற்கு முக்தியும் கொடுக்குறார். இது ரெண்டு பேருமே ஒன்று தான். அதனால தான் திருவோதான மலம் தான் அருளாற்றலாக மாறுது. அதனால் நம்ம வந்து திருவோதானம்ங்கிறது வந்து ஒரு தடைன்னு நினைக்கக்கூடாது. அது அந்த உயிரை செம்மைப்படுத்தும் வரையிலும் அது மறைப்பாற்றலாக தெரியுதே தவிர அது எப்போதுமே அருளாற்றல் தான். மறைப்பாற்றலாக இருப்பது தான் அருளாற்றலாக மாறுது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். பூவில் ரொம்ப பெரிய அழகு பிடித்ததுன்னா தாமரை தான். அதில் இருக்கக்கூடிய பிரம்மனும் திருமாலும் ரெண்டு பேரும் சுவாமியுடைய திருமுடியும் அடியும் பார்க்க போகிறாங்க. ஆனால் பார்க்க முடிஞ்சதுன்னா பார்க்க முடியல. அப்படிப்பட்ட பெருமான் ஒளி தூண் தானு அப்படிப்பட்ட பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் சீர்காழி திருத்தலத்திலே வீட்டிலிருந்து அருளக்கூடிய பெருமானே, எங்களை எப்படியாவது காப்பாற்றப்பா, உன் திருவடியில் எங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடு சாமி அப்படி சொல்லி அழகாக வணங்குறாரு. பத்தாவது பாடல். பத்தாவது பாடல் ரொம்ப அருமையான பாட்டு. அதெல்லாம் எப்படியாவது இறை வழிபாடு வந்து இந்த பிறவியில் ஏதாவது ஒரு சாதனைங்கிறது என்னென்னா, ஒரு கொஞ்சமாவது பிறவி குணத்தை நம்ம மாற்றணும். இல்லைன்னா நம்ம பிறவி குணத்தை மாற்றலைன்னா வேலை நடக்காது. நம்ம இங்கே பிறவி குணம் என்னங்கிறத நம்ம ரொம்ப ஆய்ந்து ஆய்ந்து தான் பார்க்கணும். இதை மாற்றாமல் நமக்கு ஒரு வேலையும் நடக்காது. நமக்கு ஏன் இந்த வெறுப்பு, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், இதில் நம்ம இதிலேருந்து நம்ம வெளியே வரணுமே, அப்படியே அணைந்தோர் தன்மை என்ன, அப்படியெல்லாம் சிந்திக்கணும். அப்பா யாரை விரும்புவார் அப்படின்லாம் நினைக்கணும். ஏதோ ஒரு தேங்காய் பழம் உடைச்சிட்டு நீங்கள் நம்ம வாட்டுக்கு போயிட்டோம்னு சொன்னால் அது நம்ம கும்பிட்டுட்டோன்றது அர்த்தம் ஆகாது. இப்போ எந்த உயிருக்குமே நான் தொந்தரவு பண்ண மாட்டேன்பா, என்னால் ஒரு உயிர் சாகலை, என்ன நான் வாழ்கிறதுக்காக இன்னொரு உயிரை நான் கொல்ல மாட்டேன். நான் ஒருத்தங்கிட்டேருந்து காசை எடுத்து நான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அவங்க நான் என்னுடைய கஷ்டத்தினால வரக்கூடிய, உடல் கஷ்டத்தினால வரக்கூடிய பணத்தை வச்சு என் உடலை நான் காப்பாற்றிக்குவேன். அதிலே மிச்சப்படுத்தி நான் தொண்டு செய்வேன். அதுதான் இறைவன் விரும்பக்கூடியது. சரி, எதுவுமே செய்ய முடியாதுன்னா மகிழ்ச்சியாக மற்றவங்கள்ட்ட பேசிட்டு யாரையும் துன்பமிடாத சொல்கள் சொல்லிட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை கூட சுவாமி ரொம்ப ஆனந்தமாக ஏற்றுக்கிறார். இது முக்திங்கிறது ஒரு பெரிய விஷயமா நம்ம கொண்டு போய் அதுக்கு பலவிதமான ஜபதபங்கள்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ண, ஆனால் நடைமுறை ஒழுக்கங்கள் தான் இறைவன் விரும்புகிற. இதுதான் ரொம்ப ரகசியமான ஒன்று. ஏன்னா திருவாசகம் மனப்பாடமாக எனக்கு தலைகீழாக தெரியுங்கிறதெல்லாம் அப்பா விரும்புகிறதே இல்லை. நீ ஒரு பண்டிதன், நீ ஒரு பாண்டித்தியம் பெற்றிருக்க, ஆனால் அவரை அடையிறதுக்கு அது பத்தாது. அதுக்காக அதை நீ படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் நீ ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் நீ என்ன தலைகீழ் நின்னாலும் அப்பாட்ட போக முடியாது. இதுதான் மிகப்பெரிய ரகசியம். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஞானசம்பந்த பெருமான் ஒரு தாய் தந்தையருக்கு எப்படிப்பட்ட குழந்தை பாருங்க, எவ்வளோ ஞானம் பெற்றாரு. அப்பா சொல்கிறாருன்னா அப்படியே கேட்குறாரு. அவர் எல்லாரையும் அழைச்சிட்டு போகிறாரு. அவ்வளோ பெரிய ஆற்றல் உடையவர், சாயுட்சியம் பெற்றவர். ஆனாலும் பணியுமாம் என்றும் பெருமை பாருங்க, எப்படி நடைமுறை ஒழுக்கம் ஞான சம்பந்தத்தை தான் கற்றுக்கணும். அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறத பெரியவங்க இப்படி தான் வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அதுதான் நமக்கு அந்த அடிமை திறன், ஒழுக்கம் இதெல்லாம் இருந்தால் தான் ஐயாட்டரம் போக முடியும். அப்படிப்பட்டது 10வது பாட்டு. அப்படியே சுவாமி வந்து எப்படிப்பட்ட சீர்காழிங்கிறார். அப்படியே நறுமணமும் தெய்வீக மனமும் அப்படியே எல்லா விதமான பெருமையும் புதுமையும் நிறைந்த அந்த சீர்காழி தலத்தில் பெருமானே, வீட்டிருக்க பெருமானே, எங்கள் துன்பங்களையெல்லாம் நீக்கி இதான் அருள் செய்யக்கூடிய பெருமானே, நீ எப்படிப்பட்டவர், பேரருள் உடையவன் நீ.
அதனால் அப்படிப்பட்ட பெருமான் சிவயோகிகள்லாம் உங்ககிட்ட இருந்து வந்து அந்த சிவஞானத்தை வந்து அள்ளி அள்ளி பருகிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த யார் ரெண்டு பேர் இருக்கானே, இந்த புத்தர் சமணர்களே, அவங்க ஒன்றுமே செய்ய முடியல. என்ன காரணம்? மெயின் நிலைக்கு வரலை. உள்ள ஒன்று வெளியில் ஒன்று செயல் செய்கிறாங்கப்பா. அன்பே சிவம்னு சொல்கிறாங்க, ஆனால் எல்லாத்தையும் கொன்று குவிக்கிறானப்பா, அது பிரயோஜனம் இல்லைப்பா. அதுதான் அப்படிலாம் சொல்லிட்டு இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பெருமானை எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு உன் திருவடியே தஞ்சம் சொல்லி அழகாக 10வது பாட்டு சொல்கிறாங்க. அடுத்து 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. இது பாருங்கள், இந்த ரெண்டே வரியில் நேர களமிதா அப்படின்னு போட்டு அதே மாதிரி இந்த இடத்துல அப்படி பண்ணுறாரு. இந்த பாட்டை நீங்கள் புக்கை படுத்து படித்தா தான் ரொம்ப அருமையாக இருக்கும். படிக்கணும், படிக்கலாம் முடியாது. அதை நேர்மை, அதை நோ காலா அப்படிங்கிற பாருங்க, நேர்மை அகழ்ந்து எரிவாதாகிய நெஞ்சத்தில் நிலைத்து எவரையும் துன்புறுத்தல், அப்படி காமமும் வெகுளி மயக்கம் இதெல்லாம் வந்து குற்றங்களை எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய வல்லவன் பெருமான். அதான் தான் இது இந்த எல்லாம் இது தான் முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில். பிறவி குணமாக இருக்கக்கூடிய அந்த காமமும் அந்த அறியாமையும் அந்த கோபமும் உலக போகமும் இதெல்லாத்தையும் நம்ம சிந்திக்காமல் நம்ம அடுக்குதோ அப்படி கும்பிட்டுட்டு போனால் புலன் இல்லை. அதுதான் திரும்ப திரும்ப சம்பந்த பெருமான் தெளிவாக சொல்கிறார். உலகுக்கெல்லாம் தாயும் தன்மையுமா தாயாயிருந்து காக்கிறாரு. அப்படி ஒப்பில்லாத பெருமான் அவர். நன்மை புரிததே அவருடைய ஒரே வேலை. அதான் நன்றுடையான். சங்கரன் என்பவன் வந்து சங்கரன்னா உலகு நன்மையே செய்வோம். என் பெருமானே, எங்களுக்கு தளரும்போது நீயே வந்து எங்களை காத்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழுக்கெல்லாம் உறைவான இடம் இதுதான் சீர்காழி. அதில் திருஞான சம்பந்த பெருமான் சிவபெருமான நான் போற்றிய இந்த பதிகத்தை பாடுவாருங்க கேட்கிறவங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே இந்த உள்ளம் குழையுமா, அப்படியே குழைய செய்யுமா அந்த பதிகம். அப்படிப்பட்ட இந்த பதிகத்தை ஓத வல்லார்களுக்கு ஒரு குறையும் வராது அப்படி சொல்கிறார். தாழ் இசையா நைய நினையே தாழ் இசையா தமிழ் அரணே அகரணே அப்படின்னு சொல்கிறார். இந்த ஞான சம்பந்த சொன்ன இந்த பாட்டை படித்தவங்களுக்கு ஒரு நாளுக்கும் ஒரு குறையும் வராதுன்னு சொல்லி முடிக்கிறாரு. சிவாய நம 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 சிவாய நம.